நம்ம நம்ம ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியம், நான் ஊர்ல மான மரியாதையோட வாழ்ந்தாயி என்ன விட்டுப்பா விட்டுப்பா விட்டுப்பா.
தின்னுட்டியா?
ஓ, நீ என்ன குத்தணும் போல ஆசையா இருக்கா? குத்து குத்துரா, இங்க குத்து, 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 எங்க வேணாலும் குத்து, குத்தி பாடுறா.
என்ன என்னங்கடா? ஆஹா, என்ன கிண்டலா? ஏண்டா உதாரா, வாங்கடா, வட்டத்தை போட்டு நின்னுக்குருவா. ஏய் ஏண்டா என்னங்கடா, எங்களை எல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள அவ்வளவு கேவலமா இருக்கா?
தொட்டுட்டு போக வந்தியா? தொடுறா தொடுறா, தொட்டு போடா. படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம். கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு. நீ கிங்குடா. கடவுளா பார்த்து நீ தப்பிக்கிறதுக்கு ஒரு குதிரையை கொடுத்துட்டா எஸ்கேப் ஆச்சு.
பட் நகையெல்லாம் போச்சே.
நாங்க ஒண்ணும் சும்மா தொழில இறங்கலடா. சும்மிங்கி ஜம்பிங்கி கராத்தே குங்கும் குதிரை சவாரி கத்துக்கிட்டான்டா குதிச்சு.